ஆயிரத்தி ஓரு இரவுகள் கதை என்பது கதைக்குள் கதை என்று சென்று கொண்டே இருக்கும். கதையை தொடர்ந்து கேட்டால் மட்டுமே புரியும். கனவை நினைவாக்கிய கனவு. பாக்தாத் நகரில் பணக்கார வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் தன் பணத்தை எல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்து அழித்துவிட்டான். ஆகையால் கடுமையாக உழைத்து சிறு கூலியை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டான். ஒரு நாள் இரவு அவன் தூங்கிக் கொண்டிருக்கையில் ஒரு கனவு வந்தது. நீ தெற்கு பக்கமாக போ, உனக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்றது ஒரு குரல். மறுநாள் காலையில் எழுந்ததும் தெற்கு நோக்கி புறப்பட்டான். பல வாரங்கள் பயணம் செய்து பல துயரங்கள் பட்டு கடைசியாக ஒரு நகரத்துக்கு வந்து சேர்ந்தான். பொழுதும் சாய்ந்து விட்டது. விடுதியில் தங்க வசதி இல்லை. ஆகையால் பயணக்களைப்பில் மசூதி ஒன்றின் திண்ணையில் படுத்து உறங்கிவிட்டான். அந்த சமயம் கொள்ளை கும்பல் மசூதி அருகே இருந்த பணக்கார வீட்டில் கொள்ளையடித்துவிட்டு மசூதிக்குள் நுழைந்தனர். சத்தம் கேட்டு விழித்த வீட்டின் உரிமையாளர்கள் உதவி கேட்டு கத்தினர். தலைமை காவலர் தனது ஆட்களுடன் அங்கு வந்தார். திருடர்கள் எப்படியோ அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். மசூதியின் திண்ணையில் பாவம் பாக்தாத் வியாபாரி படுத்திருப்பதை கண்ட தலைமை காவலரும் அவரது ஆட்களும் அவனை பிடித்து அடித்தனர். கொள்ளையர்கள் எங்கே? நீயும் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவன்தானே என்று வெளுத்து கட்டினர். பின்பு அவனை சிறையில் அடைத்தனர். மறுநாள் காலை தலைமை காவலர் சிறைக்கு வந்தார். பாக்தாத் வியாபாரியை பார்த்து, எங்கிருந்து வருகிறாய்? நீ யார் என்று கேட்டார். நான் பாக்தாத்தில் மிகப்பெரிய வியாபாரி. என்னுடைய ஊதாரித்தனத்தால் பணத்தை எல்லாம் இழந்துவிட்டேன் என்றான். சரி, இங்கு ஏன் வந்தாய் என்று கேட்டார். என் கனவில் ஒரு குரல் கேட்டது. இங்கு வந்தால்தான் எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று அந்த குரல் சொன்னது. ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது, உங்களிடமும் உங்கள் ஆட்களிடமும் அடி வாங்குவதுதான் என் அதிர்ஷ்டம் போலிருக்கிறதே. இதை கேட்டதும் தலைமை காவலர் குபீர் என்று சிரித்தார். முட்டாளே, ஒன்றை தெரிந்து கொள். நான் கூட தூக்கத்தில் கனவு கண்டுள்ளேன். என் கனவிலும் குரல் கேட்டது. போ பாக்தாத் நகருக்கு. கூழாங்கற்கள் பரப்பப்பட்ட வீதியில் பனைமரங்கள் வரிசையாக நின்றிருக்க மூன்று மாடி அடுக்கு வீடு ஒன்று இருக்கும். தூரத்தில் பச்சை பசேல் என்று பூந்தோட்டம். அங்கு ஒரு கிணறு இருக்கும். அதன் அடியில் தோண்டி பார்த்தால் பெரும் புதையல் புதைந்து கிடக்கிறது. போ, போய் அதை தோண்டி எடுத்துக்கொள் என்றது. ஆனால் நான் என்ன போனேனா? ஒருபோதும் போக மாட்டேன். ஆனால் நீ ஒரு முட்டாள், ஒரு அற்ப கனவுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாயே என்று கிண்டலாக பேசினார். பாவம் வியாபாரி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருந்தான். பின்னர் வியாபாரியிடம் தலைமை காவலர் கொஞ்சம் பணம் கொடுத்தார். இந்தா, இதை எடுத்துக்கோ, உன் சொந்த ஊருக்கு திரும்பி போக உனக்கு உதவும் என்றார். காவலர் கூறியபடி சொந்த ஊருக்கு வியாபாரி வந்தான். அவர் கனவில் வந்த மூன்று மாடி, பூந்தோட்டம், கிணறு அனைத்துமே தன்னுடையதுதான் என்று யூகித்து கொண்டான் வியாபாரி. வீட்டிற்கு வேகமாக ஓடோடி வந்தான். கிணத்தருகே தோண்டி பார்த்தான். தங்கமும் வெள்ளியும் அள்ள அள்ள வந்தது. இருவருடைய கனவும் பலித்தது. பாக்தாத் வியாபாரி பணக்காரனானான். நேர்மையான வழியில் வாழவும் தொடங்கினான்.